அருணகிரி பர்வதமா, அருணகிரி பர்வதமா, அருணகிரி பர்வதமா, கொண்டகிரி பர்வதமா, பர்வதமா, கொண்டை மகனாடுவாரா.
வட்டங்கள் ஆதிபதி கொடியவை பார்வதியாவே பரமசிவ தன்னை நோக்கி பார்வதியால் ஏதோ சொல்வார். பகவானே, தாங்களும் எங்க பார்த்தாலும் வெற்றிக்கு மேலே வெற்றி பெற்றிருந்தீங்க.
அதான்
என்னைக்கு ஏன் இப்படி தோற்கடித்தீங்க?
தோற்கடித்ததா?
ஆமா, மௌனமாகவே இருக்கிறீர்கள்
எம்மா
மௌனமாக வேற
சுவாமி.
என்னை நினைத்து, ஆமா, அண்டம் என்று காக்கை கண்டறியாத
காட்டரக்கன் 12
கள்ளப்படி வனத்தில்
ஒரு காட்டரக்கன் என்ன நினைத்து தவம் இருக்கிறார்.
உங்களை நினைச்சு
ஆமா, 12 வருட காலமாக அந்த அக்கினி ஜோலையின் பிம்பமானது என்னை சுற்றிலும் கிறங்க வைத்துள்ளது பார்வதி.
விதமாக. ஆமா
ஆகவே தான் நான் மெய்மறந்து இருந்தேன். நீ என்னை மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய அளவிலே என்னுடைய ஆட்டத்தை குலைத்து விட்டு யானை ஆஹா வேறு
பகவானே, நான் கொலைக்கல, நீங்க இருந்த விதமே ஒரு விதமா இருந்தீங்க.
ஆஹா சரி,
ஆகையினாலேதான் தன்னுடைய குதிரை சின்னத்தை எடுத்தேன்.
ஆமா,
அப்படி குதிரை சின்னத்தை எடுத்து யானை சின்னத்தை தப்ப பறையன்னு கிடக்கு கிடக்கட்டுமே.
காற்றோட்டமாக கிடக்கிறது. ஆமா,
இப்படி கிடப்பதற்கு காரணம் ஏன் உட்கார்ந்து இருக்கிறீங்க?
அதுதான் சொல்லிவிட்டேன் அல்லவா?
இல்லையே, காட்டரக்கன் இருக்கிறான்.
ஓஹோ, காட்டன் தவம் இருக்கிறார்.
அப்படி என்றால்
அவருக்கு வரம் கொடுப்பதற்காக நான் செல்ல வேண்டும்.
சற்று பொறுங்க.
ஏன்?
அரக்கனுக்கு வரம் கொடுக்க தாங்கள் சென்றால் நானும் ஒரு
ஆஹா, எம்மா, இந்த கைலாசமலையானது எவ்வளவு ஜோதியாக இருக்கிறது அல்லவா?
இருக்க இருக்க ஜோதி இருக்கு.
ஒன்று, நான் இங்கு இருக்க வேண்டும்.
ஒன்றிலே சிவமயம் இருக்க வேண்டும், இல்லைன்னா
அல்லாவிட்டால்
ஆமா, சரி,
சக்தி மயம் இருக்க வேண்டும். இரண்டு மயம் இல்லை என்றால் இருள் மயம் ஆகிவிடும் பார்வதி.
சரியாக சொன்னீர்கள்.
பகவானே,
ஆமா,
என்ன?
நீங்க போகணும்னு நினைச்சா போயிருவீங்க.
ஆஹா, ஆமா,
ஆமா.
ஆனாலும் நான் இருக்கிற பதிகளா வருகிறேன் என்று சொல்ல மறுக்கிறீர்கள்.
சரி, ஆமா, ஓஹோ, அந்த நந்தி தேவரை விட்டு அழைத்து, ஆமா,
அப்படி என்றால் வல்லரக்கனை யாரை விட்டு அழைப்பது? நந்தி பகவானை பார்த்து ஆதி பகவான் என்ன சொல்கிறார்கள்?
என்ன?
வாரோ பிள்ளானந்தாதி நல்ல பாடி நல்ல.